என்னாலுமே துதிப்பாய். என்னாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய். இந்நாள் வரையிலே உன்னதர் நான் செய்த, இந்நாள் வரையிலே உன்னதர் நான் செய்த என் எல்லா நன்மைகள் யாவும் மறவாது என்னாலுமே துதிப்பாய். என்னாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய். பாவங்கள் எத்தனையோ நினையாதிருந்தருண் பாவங்கள் எத்தனையோ. பாலான நோயை அகற்றி குணமாக்கி, பாலான நோயை அகற்றி குணமாக்கி பாரினில் வைத்த மாதயவை நினைத்து நாளுமே துதிப்பாய். என்னாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய்.
திரித்துவ கடவுளின் நாமத்தினால் நாம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். இந்த ஜெப தியானத்தில் வந்திருக்கிற உங்களை கடவுள் ஆசீர்வதிப்பார். கடவுளுடைய கிருபை விலகாது. நம்ம பேச்சு மொழியில ஒன்று சொல்லுவோம், நேரத்தை வா வான்னாலும் வராது, போ போ என்று சொன்னாலும் போகாது. நேரம் அது தானாக செஞ்சு கொண்டே தான் இருக்கும், அது தானாக வந்து கொண்டே தான் இருக்கும். நேரத்தை யாராலும் கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அப்ப அதே போல நம்ம மனுஷ உறவு நம்ம பார்க்கும்போது கூட என்னதான் நம்ம சேர்ந்து இருந்தாலும், என்னதான் நம்ம ஒன்றித்து வாழ்ந்திருந்தாலும், ஏதாவது ஒரு சூழ்நிலையில என்ன பண்றோம், பிரிவு வந்து விடுகிறது. ஏதாவது ஒரு மனஸ்தாபத்துல, ஏதாவது ஒரு நேரத்துல அந்த பிரிவு என்பது வந்து விடுகிறது. ஒரு சின்ன காரியம், ஒரு நூல் அளவு நம்ம ஏதாவது மாற்றி செய்து விட்டா மிகப்பெரிய பாதத்தை உண்டாக்கி விடுகிறது, மிகப்பெரிய பிரிவை ஏற்படுத்தி விடுகிறது. இன்றைக்கு கூட நம்ம பார்க்குற நேரத்துல பிரச்சனை, சொத்துனால பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல யாருக்கு யார் மேல போறது பிரச்சனை, எந்த பக்கத்து வீட்டுல இருக்கிற இடத்துல எல்லாரும் என்ன பண்றாங்க, பிரச்சனை, ஒன்றித்து வாழல, சேர்ந்து வாழல. அந்த பிரச்சனையினால ஏதோ ஒரு சுயநலத்தினால அந்த பிரச்சனை வருது. அந்த இடத்துல பிரச்சனை வருது பொழுது அந்த பிரிவு ஏற்பட்டு விடுகிறது. இன்றைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் வந்து கொண்டிருக்கிறது. வேதத்திலோட நம்ம பார்க்கிறோம், ஆபிரகாம் புறப்பட்டு போறான், ஆபிரகாமோடு லோத்தும் போகிறான். அப்போ ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில ஆபிரகாமின் வேலைக்காரர்களுக்கும் லோத்தின் வேலைக்காரர்களுக்கும் ஒரு மனஸ்தாபம் வருது. அந்த நேரத்துல ஆபிரகாமும் லோத்தும் என்ன பண்றாங்க? பிரிந்து விடுகிறாங்க. இரண்டு பேரும் ஒன்றாக பயணித்தவர்கள், ஒன்றாக இருந்தவர்கள். ஆனால் ஒரு மனஸ்தாபம் வரும் பொழுது அந்த இடத்துல பிரிவினை வருகிறது. என்னதான் நம்ம சேர்ந்து இருந்தாலும், என்னதான் நம்ம ஒன்றாக இருந்தாலும் கூட ஒரு பிரச்சனை வருகிற பொழுது பிரிவினை வருகிறதான் செய்கிறது. அப்ப இப்படிப்பட்ட நேரத்துல நாம கடவுளோடு எப்படி இருக்கிறோம் என்று சொல்லி யோசித்து பார்க்க வேண்டும். கடவுளோடு நம்ம உறவு எப்படி இருக்கிறது என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கடவுளுக்கு பயந்து நம்ம வாழுகிறோமா? பாவம் செய்யாம நாம் இருக்கிறோமா? துரோகம் செய்யாம நாம் இருக்கிறோமா? சரி, யோசித்து நாம பார்ப்போம். கடவுளுடைய பிள்ளைகளாக பரிசுத்தமாக நம்ம வாழுகிறோமா? கடவுள் நமக்கு நித்தமும் இறங்குகிறவராக இருக்கிறார். ஆனா நாம் என்ன செய்யறோம்? நித்தமும் பாவம் செய்கிற மனிதர்களாக நாம இருக்கிறோம். மனதினாலும் நினைவினாலும் தெரிந்தும் தெரியாமலும் பாவம் நம்ம என்ன பண்றோம்? செய்து கொண்டே இருக்கிறோம். அப்போ கடவுளுக்கு விரோதமா நாம வாழுகிறதுனால, கடவுளுக்கு விரோதமா நாம செய்கிறதுனால கடவுளுடைய கோபத்திற்கு நாம பாத்திரவான்கள், கடவுளுடைய அந்த எரிச்சலுக்கு நாம பாத்திரவான்கள், கடவுள் கொடுக்கிற அந்த தண்டனைக்கு நாம பாத்திரவான்களாக இருக்கிறோம். ஆனா நம்ம பாவம் செய்துகிற பொழுது கடவுளை விட்டு தூரம் போனா கூட கடவுள் நம்மை வெறுக்கவில்லை, கடவுள் நம்மை விட்டு பிரியவில்லை, கடவுள் நம்மை அப்புறப்படுத்தவில்லை. அதான் வேதம் சொல்லுது. ஏசாயா 54ஆம் அதிகாரம் 10வது வசனம் இப்படியாக சொல்கிறது, மலைகள் விலகினாலும் குன்றுகள் அசைந்து போனாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை அசையாமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்கிறார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, மலைகள் விலகினாலும் குன்றுகள் அதிர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது. அப்ப நம்ம எவ்வளவு பாவம் செய்தா கூட, நம்ம எவ்வளவு கடவுளுக்கு விரோதமா நம்ம வாழ்ந்தா கூட, நம்ம கடவுள் இரக்கம் உள்ளவராக இருக்கிறார். கடவுள் நமக்கு கிருபையை கொடுத்து கொண்டே இருக்கிறார் நித்தமும். தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். அந்த ஆண்டவர் எப்படி இறங்குகிறார் என்று சொன்னால், குமாரனாகிய இயேசுவின் வழியாக, இயேசுடைய சிலுவை பாடு மரணம் உயிர்த்தெழுதல் வழியாக நம்ம நித்தம் இறங்கி கொண்டிருக்கிறார். நமக்கு கிருபையை அளித்துக் கொண்டே இருக்கிறார். அவர் நம்ம மீது கிருபையை வைக்கிறதுனாலதான் பாவத்திலிருந்து நம்மை கிறிஸ்துவின் வழியாக மீட்டெடுத்திருக்கிறார். பாவ மன்னிப்பை கொடுத்திருக்கிறார். பாவத்தின் தண்டனையிலிருந்து நம்மை காப்பாற்றி இருக்கிறார். இந்த மனுஷ உலகத்துல மனித பிரகாரமா நம்ம ஏதாவது ஒண்ணு எதிராக நம்ம செஞ்சுட்டாங்க, பிரிவு வருது.
ஆனா கடவுளிடத்துல நாம் பாவம் செஞ்சா கூட அவர் என்ன பண்றாரு? கிருபையாக மன்னிக்கிறார். அவர் நித்தம் நமக்கு மனதுருகிற கடவுளாக இருக்கிறார். நித்தம் நமக்கு மனம் இறங்குகிற தேவனாக இருக்கிறார். அவரை நோக்கி நாம பார்ப்போம். அவருடைய கிருபை ஒருபோதும் நம்மை விட்டு விலகாது. அவருடைய கிருபை எந்த சூழ்நிலையா இருந்தாலும், எங்க எப்படி இருந்தாலும் நம்மோடு இருக்கிறது. அந்த கிருபையை நாம் பிடித்துக் கொள்ளுவோம். இனி வரக்கூடிய காலத்துல கடவுளுக்கு விரோதமா எந்த பாவமும் செய்யாம கடவுளுடைய பிள்ளைகளாக அவரோடு கூட நாம் தொடர்ந்து வாழுவோம். இயேசுவின் இரண்டாம் வருகை வரைக்கும் நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் வாழும் பொழுது அவருடைய கிருபை நம்மை தாங்கும், அவருடைய கிருபை நம்மை நடத்தும், அவருடைய கிருபை நம்மை ஆசீர்வதிக்கும். இந்த நம்பிக்கையின் வார்த்தையோடு கூட இனி வரக்கூடிய காலத்துல கடவுளுடைய கிருபையினால நித்தமும் நாம் ஆசீர்வாதமான வாழ்வை வாழ தூய ஆவியானவர் நம்மை ஆசீர்வதித்து பலப்படுத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக்கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எல்லாம் வல்லவரும் என்றென்றும் வாழுமாகிய பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வாதமான சந்தோஷமான அந்த நாளுக்காக, இந்த வேலைக்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். இதோ இந்த நேரத்தில் கூட இந்த காணொளி வழியாக இந்த ஜெப தியானத்தில் பங்கு பெறுவதற்கு, உம்முடைய வார்த்தையை தியானிப்பதற்கு நீர் பாராட்டின கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். அப்படியாக யார் எங்களை கைவிட்டாலும், யார் எங்களை விட்டு பிரிந்து போனாலும், யார் எங்களை ஒதுக்கினாலும் கூட எங்களை கைவிடாத, எங்களை வெறுக்காத, எங்களை ஒடுக்காத இயேசு ஆண்டவர் எங்களோடு இருக்கிறார். அவர் எங்கள் மீது கிருபை செய்ததுனால நாங்கள் பாவத்திலிருந்து மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறோம் என்கிற சத்தியத்தை நாங்கள் இப்பொழுது தியானித்திருக்கிற பொழுது, இனி வரக்கூடிய காலத்துல பாவத்திற்கு நாங்கள் தொண்டு செய்யாதபடிக்கு, உமக்கு எதிராக நாங்கள் வாழாதபடிக்கு கர்த்தர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படியாக, உமது தூய ஆவியினால் எங்களை பலப்படுத்தும்படியாக, இந்த தூய ஆவியை கொண்டு நித்தமும் எங்களை வழிநடத்த வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய குமாரனாகிய இயேசுடைய இரண்டாம் வருகை வரைக்கும் நாங்கள் பரிசுத்தமான வாழ்வை வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு அருள் பாவிப்பீராக. இந்த நாளிலே நாங்கள் ஏறெடுக்கிற எல்லா பயனிலே கர்த்தர் ஆசீர்வதியும். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்று நீர் வாக்கு பண்ணியிருக்கிறீர். வாக்கு பண்ணின தேவன் தாமே என்னுடைய வாழ்க்கை என்னும் பயணத்திலே எங்கள் துணைவராய் இருப்பீராக. கையிட்டு செய்கிற எல்லா விதமான வேலைகளை உம்முடைய பொற்கரங்களை நாங்கள் ஒப்புவிக்கிறோம். நீர் தாமே எங்களை பலப்படுத்தும். எங்கள் எல்லாருடைய அன்றாட வேலையை நாங்கள் சரியாக செய்து முடிப்பதற்கு நீர் உதவி செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானம் அறிவை நீர் நிறைவாய் கொடுக்க வேண்டும் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். இதோ படித்து முடித்துவிட்டு வேலை இல்லாமல் வேலையை யாரெல்லாம் தேடிக் கொண்டிருக்கிறார்களோ ஏற்ற வேலையை ஏற்ற வேலையில கொடுத்து வாழ்வை ஆஸ்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே எங்களை காத்துக்கொள்ளும். துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். ஆசீர்வதியும். மீட்பர் இயேசுவின் திருப்பாதம் பணிந்து ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.